கவியரசு kannadasan மனிதன் மீது கோபத்தை கொட்டி தீர்த்த தத்துவ வரிகளும் உண்டு. அவ்வரிகளை இப்பதிவில் பார்ப்போம். ஏதோ மனிதன் பிறந்து விட்டான், அவன் ஏனோ மரம் போல் வளர்ந்து விட்டான். எதிலும் அச்சம், எதிலும் ஐயம், எதற்கெடுத்தாலும் வாடுகின்றான். தன் இயற்கை அறிவை மடமை எனும் பனித்திரையாலே மூடுகின்றான். நாயாய் மனிதன் பிறந்திருந்தாலும் நன்றி எனும் குணம் நிறைந்திருக்கும். நரியாய் அவனே உருவெடுத்தாலும் தந்திரமாவது தெரிந்திருக்கும். காக்கை குலமாய் அவதரித்தாலும் ஒற்றுமையாவது வளர்ந்திருக்கும். காற்றாய் நெருப்பாய் நீராய் இருந்தால் கடுகளவாது பயனிருக்கும். ஆனால் ஆறறிவுடனே பேச்சும் பாட்டும் அறிந்தே மனிதன் பிறந்து விட்டான். அந்த ஆறாம் அறிவை தேரா அறிவாய் அவனே வெளியில் விட்டு விட்டான். அத்தனை பழமும் சொத்தைகள் தானே ஆண்டவன் படைப்பினிலே. அத்திப்பழத்தை குற்றம் கூற யாருக்கும் வெட்கமில்லை. மூடர்களே, பிறர் குற்றத்தை மறந்து முதுகை பாருங்கள். முதுகினில் இருக்கும் ஆயிரம் அழுக்கு அதனை கழுவுங்கள். சம்சாரியின் ஆசை சந்நியாசம், அந்த சந்நியாசியின் ஆசை சம்சாரம். அவரவர்க்கு வாய்த்த இடம் அவன் போட்ட பிச்சை, அறியாத மானிடர்க்கு அக்கரையில் இச்சை. பூமியை படைத்தான் இறைவன், அதில் வேலியை போட்டவன் மனிதன். வளத்தை படைத்தவன் இறைவன், அதை குவித்து கொண்டான் ஒரு மனிதன். இது ஆதிக்கக்காரர்கள் வழியா, இல்லை இதில் ஆண்டவன் மீதினில் பழியா? அடுத்தவன் வாழ்வினை கெடுத்தவன் ஒரு நாள் படுத்த பின் எழமாட்டான். அவனது கணக்கை ஐந்தொகை போட்டு ஆண்டவன் விடமாட்டான். பலருக்கு சில காலம் எதுவும், சிலருக்கு பல காலம், எவருக்கும் ஒரு காலம். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை. வான் மதியும் மீனும் கடல் காற்றும் மலரும் மண்ணும் கொடியும் சோலையும் நதியும் மாறவில்லை. மனிதன் மாறிவிட்டான், மதத்தில் ஏறிவிட்டான். பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான். அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான். மண்ணை கொட்டியவன் வேலி எடுத்தான். போயும் போயும் மனிதனுக்கிந்த புத்தியை கொடுத்தானே இறைவன், புத்தியை கொடுத்தானே. அதில் பொய்யும் புரட்டும் திருட்டும் கலந்து பூமியை கெடுத்தானே மனிதன், பூமியை கெடுத்தானே. பாயும் புலியின் கொடுமையை இறைவன் பார்வையில் வைத்தானே, புலியின் பார்வையில் வைத்தானே. இந்த பாழும் மனிதனின் குணங்களை மட்டும் போர்வையில் மறைத்தானே, இதய போர்வையில் மறைத்தானே. இங்கே தெய்வம் பாதி மிருகம் பாதி மனிதன் ஆனதடா. அதிலே உள்ளம் பாதி கள்ளம் பாதி உருவம் ஆனதடா. ஆசையிலே காக்கையடா, அலைவதிலே கழுதையடா, காசு இல்லாத வேளையிலே கடவுளுக்கே பூசையடா. தந்திரத்தில் நரிகளடா, தன்னலத்தில் புலிகளடா, அந்தரத்தில் நிற்கையிலே மந்திரத்தில் ஆசையடா.
அழுகிப்போன காய்கறி கூட சமையலுக்கு ஆகாது. அறிவில்லாதவன் உயிரும் மனமும் ஊருக்கு உதவாது. உரித்துப் பார்த்தால் வெங்காயத்தில் ஒன்றும் இருக்காது. உளறித் திரிபவன் வார்த்தையிலே ஒரு உருப்படி தேறாது. கையிலே பணமிருந்தால் கழுதைகூட அரசனடி. கைதட்ட ஆளிருந்தால் காக்கைகூட அழகனடி. பொய்யிலே நீந்தி வந்தால் புளுகனெல்லாம் தலைவனடி. பூசாரி வேலை செய்யும் ஆசாமி சூரனடி. காலத்தை மாற்றினான் கட்சியை மாற்றினான் கோலத்தை மாற்றினான் கொள்கையை மாற்றினான். ஆனால் மனிதன் மாறவில்லை அவன் மயக்கம் தீரவில்லை.